இரவில் செருப்பை திருடி செல்லும் ஒரு அம்மன் பற்றி உங்களுக்கு தெரியுமா? பல வருஷங்களுக்கு முன்னாடி இந்த இடத்துல ஒரு அம்மன் கோயில் இருந்திருக்கு. அதுக்கப்புறமா மிகப்பெரிய ஒரு வெள்ளத்தின் காரணமாக அந்த கோயில் பார்த்தீங்கன்னா ஆறுல அப்படியே மூழ்கி போயிடுது. காலங்கள் போக போக மக்கள் அந்த கோயிலை மறந்துடுறாங்க. அதுக்கு பின்னாடி வந்தவங்களுக்கும் அந்த இடத்துல ஒரு கோயில் இருந்ததுன்னே தெரியல. மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட காலங்கள் போயிட்டே இருக்கு. அந்த ஆற்றுல பார்த்தீங்கன்னா செருப்புகள் ஏகப்பட்டதை அடிச்சுட்டு வர ஆரம்பிச்சிருக்கு. மக்கள் குளிக்கும் போது, மக்கள் அந்த இடத்துல தண்ணி எடுத்துட்டு போகும்போதுன்னு சொல்லிட்டு பல டைம் அந்த இடத்துல ஏகப்பட்ட செருப்புகள் வந்திருக்கு. அதை பற்றி அந்த ஊர் தலைவர்கிட்ட சொல்றாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா பல இடங்களில் தொலை பார்க்குறாங்க, ஏன் இப்படி செருப்பு வருதுன்னு சொல்லிட்டு. அந்த காலத்தில் ஊர் மக்கள்லாம் தன்னோட செருப்பை கோயில் தான் சொருகி வைப்பாங்க. அப்படி சொருகி வைக்கப்பட்ட எல்லா செருப்புமே திடீர் திடீர்னு காணாம போக ஆரம்பிச்சிருக்கு. இரவுல காணாம போன அந்த செருப்புகள் எல்லாமே காலையில பார்த்தா அந்த ஆத்துல தான் மிதந்துட்டு இருக்கு. இதை பார்த்து எல்லாமே ரொம்ப பயந்து போய் மக்கள்லாம் மந்திரங்களும் பூஜைகளும் பக்கத்தில் இருக்கிற கோயிலில் பண்றாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அதுக்குண்டான பலன் கிடைக்கவே இல்லை. மறுபடியும் செருப்புகள் வழக்கம் போல காணாம போயிட்டு இருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தடவை அந்த கோயிலில் பூஜை பண்ணும்போது ஒருத்தரோட உடம்புல அம்மன் வந்து, கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி இந்த ஊரை நான் தான் பாதுகாத்துட்டு வந்தேன், ஊர் மக்கள் எல்லாருமே எனக்கு காணிக்கையாக செருப்பு கொடுப்பாங்க, அந்த செருப்பை அணிஞ்சுக்கிட்டு தான் இந்த ஊரையே சுற்றி வந்து காடு மேடெல்லாம் சுற்றி நான் அவங்களை எல்லாத்தையும் பாதுகாத்துட்டு இருந்தேன். ஆனால் இப்போ என்னோட கோயில் வெள்ளத்தில் மூழ்கிடுச்சு, எனக்காக ஒரு கோயில் கட்டுங்க, திரும்பி எனக்கு செருப்பு காணிக்கப்படுங்க அப்படின்னு கேட்டதாகவும், அதுக்கப்புறமா அந்த ஏரி வத்தி போச்சு. உள்ள இருந்த அந்த கடவுள் சிலைகளையும் வேலியும் வெளியில எடுத்து வச்சு அங்கே ஒரு கோயில் கட்டிருக்காங்க. திரும்பவும் பார்த்தீங்கன்னா அந்த அம்மனுக்கு செருப்பு காணிக்கை படைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஊரில் செருப்பு தொலைஞ்சு போகிறது நின்றுருக்கு.